Trualt Bioenergy Limited என்ற நிறுவனம் 2021-ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த நிறுவனம் பயோ எரிபொருள், அதாவது மரங்கள், கரும்பு, வேளாண் பொருட்கள் முதலியவற்றிலிருந்து தயாரிக்கப்படும் எரிபொருள் உற்பத்தி செய்கிறது. இதில் முக்கியமாக எத்தனால் என்ற எரிபொருளை தயாரிக்கிறது. இது இந்தியாவில் மிகப்பெரிய எத்தனால் உற்பத்தி நிறுவனங்களில் ஒன்றாகும். தினமும் 2000 கிலோலிட்டர் எத்தனால் தயாரிக்கக்கூடிய திறன் கொண்டது. 2025-ஆம் ஆண்டில் இந்திய எத்தனால் உற்பத்தியில் 3.6% பங்கு இந்த நிறுவனத்திடம் உள்ளது. அடுத்ததா Trualt Bioenergy Limited என்ன செய்கிறது? எத்தனால் உற்பத்தி, CBG, compressed biogas உற்பத்தி. இது இயற்கை எரிவாயுவை போல எரியக்கூடிய சுற்றுச்சூழல் பாதிக்காத எரிவாயு. Leafinity என்பது இந்நிறுவனத்தின் துணை நிறுவனமாகும். ஒரு CBG ஆலையை நடத்துகிறது. இதில் தினமும் 10.20 டன் CBG உற்பத்தி செய்யப்படுகிறது. இன்னும் அதிக CBG உற்பத்தி செய்ய Sumitomo Corporation Asia and Oceania Private Limited என்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. Trualt Bioenergy Limited எங்கு உற்பத்தி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்நிறுவனத்திற்கு கர்நாடகாவில் 5 டிஸ்டிலரி ஆலைகள் உள்ளன. அதில் 4 ஆலைகள் கரும்பின் பாகு, மொலாசஸ் மற்றும் சாறு கொண்டு எத்தனால் தயாரிக்கின்றன. அடுத்ததா Trualt Bioenergy Limited அடுத்தபடியாக என்ன செய்ய போகிறது? இனி வரும் காலங்களில் நிறுவனம் புதிய துறைகளில் செல்ல திட்டமிட்டுள்ளது. அதில் ஃபர்ஸ்ட் ஒன், இரண்டாம் தலைமுறை எத்தனால் தயாரிக்க உள்ளது. இது பயன்பாடு முடிந்த வேளாண் கழிவுகளில் இருந்து தயாரிக்கப்படும் எரிபொருள். Second one, sustainable aviation fuel, விமானங்களுக்கு சுற்றுச்சூழல் பாதிக்காத எரிபொருள் தயாரிப்பு. தேர்ட் ஒன், MVL, மெவலனோ லாக்டோன் மற்றும் பிற ரசாயனங்கள் தயாரிப்பு. Trualt Bioenergy Limited financials அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். Trualt Bioenergy Limited நிறுவனத்தின் வருவாய் 54% அதிகரித்துள்ளது. PAT profit after tax 361% உயர்ந்துள்ளது. இது 31 மார்ச் 2024 மற்றும் 31 மார்ச் 2025 நிதியாண்டுகளை ஒப்பிடும்போது கிடைத்த வளர்ச்சி. 2025 நிதிநிலை சொத்துக்கள் அதாவது அசெட்ஸ் 3029.73 கோடி, மொத்த வருமானம் 1968.53 கோடி, PAT profit after tax 146.64 கோடி, EBITDA 309.14 கோடி, நெட்வொர்த் 769.00 கோடி, டோட்டல் பாரோவிங் 1549.68 கோடி. இந்த Trualt Bioenergy Limited IPOவின் முக்கிய தகவல்கள் என்ன? IPO subscription 2025 September 25 அன்று திறக்கப்படுகிறது மற்றும் செப்டம்பர் 29, 2025 அன்று மூடப்படுகிறது.
IPOவின் லாட் சைஸ் 30 பங்குகள் ஆகும். ஷேரின் ஃபேஸ் வேல்யூ ஒரு பங்கிற்கு ரூபாய் 10. இஷ்யூ பிரைஸ் பேண்ட் ஒரு பங்கிற்கு ரூபாய் 472 முதல் ரூபாய் 496. விண்ணப்பிக்க குறைந்தபட்சமாக தேவையான தொகை ரூபாய் 14,880. இங்கு வழங்கப்படும் தகவல்கள் கல்வி மற்றும் தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே. இது முதலீட்டு ஆலோசனையாக கருதப்படக்கூடாது. நாங்கள் செபியில் பதிவு செய்யப்பட்ட முதலீட்டு ஆலோசகர்கள் அல்ல. எந்த ஒரு முதலீட்டு முடிவையும் எடுக்கும் முன் தயவு செய்து உங்கள் நிதி நிபுணர்களுடன் ஆலோசனை செய்யவும். முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. தொடர்புடைய அனைத்து ஆவணங்களையும் கவனமாக படிக்கவும்.